யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திலே எனக்கு பிடித்த ஒரு வார்த்தை, கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே பலவிதமான சிறையிருப்புகள் இருக்கிறது. சத்ரு நிறைய இடங்களிலே சிறைபிடித்து வைத்திருக்கிறார். வெளியே போக முடியாது, தனியாக அவர்களால எந்த முயற்சியும் எடுக்க முடியாது. ஒரு சிறைச்சாலையிலே உட்கார்ந்த ஒரு அனுபவம், இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. சிலருடைய வாழ்க்கையிலே கடன் என்கிற சிறையிருப்பு, சிலருடைய வாழ்க்கையிலே வியாதி என்கிற சிறையிருப்பு. பல மாதங்களாக பல நாட்களாக இந்த யோபு வந்து ஒரு சிறையிருப்பை போல அவர் இருக்கிறார். அவரால் எந்த முடிவும் எடுத்து எந்த காரியத்தையும் செய்யவே முடியவில்லை. ஒரு நாட்களிலே இந்த யோபு வந்து ரொம்ப விசாலமாய் அவர் சொல்லுகிறது தான் நடக்கும், அவர் வேலையாட்களுக்கு கட்டளையிடுகிறது தான் நடக்கும். ஆனால் இப்பொழுது ஒரு நிலைமை வந்து சிறையிருப்பு அப்படின்னா எல்லாரும் சொல்லுகிறதை இந்த மனுஷன் கேட்டாகணும், அவ்வளவுதான். இவர் சுயமாய் எதையுமே செய்ய முடியாது, சுயமாய் ஒரு இடத்திற்கு போக முடியாது, வர முடியாது. அப்படி ஒருத்தருடைய கரத்துக்குள்ளே அப்படி அடங்கி உட்கார்ற ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இந்த ஜெபத்திலே இருக்கிற யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமாய் உன் சிறையிருப்பு மாறும். யோபுனுடைய சிறையிருப்பை மாற்றி ஆண்டவர் அவனை விசாலப்படுத்தி வேதம் சொல்கிறது, அநேகருக்கு அவன் தலைவனாய் மாற கர்த்தர் உதவி செய்தார். அதே போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வியாதி என்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். கடன் என்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். இல்லை என்றால் யாரோ ஒரு நபருக்கு அடிமையா இருக்கிற அந்த அடிமைத்தனத்தின் சிறையிருப்பை ஆண்டவரே மாற்றுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளாக இருந்த சிறையிருப்பை என் தேவன் ஒரே நாளிலே மாற்றினார் அல்லவா? நான் நம்புகிறேன், இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் சிறையிருப்பை ஆண்டவரே மாற்றுவாராக.